என்ன ஸ்பெஷலு?
இன்னைக்கு ஆமாம்.
ஆனியன்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன், கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன், இதெல்லாம் என்னமோ தக்காளி, மிளகாய், வெங்காயம்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன்.
எஸ்.
அதில் வேறு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். என்ன ஸ்பெஷலு?
இன்னைக்கு வந்து 90s கிட்ஸோட தோசை, ஆனியன் தோசை.
ம். ஆ ஆ
அது எப்படின்னா வதக்கி கொட்டி செய்வோம். எல்லாம் கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, கடுகுலாம் போட்டு தாளித்து வதக்கி மாவில் கொட்டி தோசை ஊற்றுவோம்ல, அந்த தோசை.
ஆ ஆ. அப்படியா?
ஆமாம், நாங்கள்லாம் ஸ்கூல்லேருந்து வரும்போது எங்கள் அம்மாலாம் நான் டக்குன்னு சாதம் இல்லை அப்படின்னா சாயந்தரத்தில் இந்த மாதிரி தோசை ஊற்றி தருவாங்க.
ஆ ஆ.
உங்களுக்கும் அந்த இது இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள்.
அதாவது உங்கள் அம்மா உனக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்ததை எங்களுக்கு டிஃபனாக செஞ்சு தர போறீங்களா நீங்கள்?
டிஃபனாக தான் இது செய்ய சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும்.
அப்போ ஸ்கூலில் முடிஞ்சு வந்தோடனே செஞ்சு கொடுத்ததுக்கு இப்போ நைட்டு 8:30 9 மணிக்கு எங்களுக்கு ஊற்றி கொடுத்தீங்கன்னா அப்போ அது எங்களுக்கு டிஃபன் தானே?
ஆமாம், அந்த நேரத்துக்கு டிஃபன் தானே நம்ம சாப்பிடுவோம். ஆமாம், நைட் டின்னராகவும் இது சாப்பிட்லாம்.
அது உங்களுக்கு ஸ்நாக்ஸ் தானே? ம்.
ஆமாம், உங்களுக்கும் அந்த ஃபீல் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள்.
சரி, அப்போது இன்னைக்கு வந்து இல்லை, இது நான் சாப்பிட்ருக்கோம். பட் ஆனால் பிடிக்கும்.
ஆ ஆ
பட் ஆனால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா ஸ்பெஷல் ப்ரிப்ரேஷன் எப்படின்றத சொல்கிறேன் என்ன இன்னைக்கு.
ஆமாம், இங்கே பாருங்கள்,
ஆ ஓகே.
இது வந்து
இது கார சட்னிக்கா?
கார சட்னி.
அது வந்து சைட் டிஷ்ஷுக்கு கார சட்னிக்கு என்ன?
ஆ, வெங்காயம், தக்காளி, மிளகாய் மட்டும்தான் வச்சுருக்கேன்.
சரி,
உப்பு வச்சு இதை அரைச்சிக்கலாம்.
ஓகே.
இங்கிட்டு கடாயில் ஃபஸ்ட்டு நம்ம இந்த வெங்காயத்தை வதக்கி மாவில் கொட்டணும்.
ம். ஆ.
அது காயட்டும்.
வதக்கி கொட்டி தோசை.
வதக்கி கொட்டி தோசை.
ஓ, வதக்கி கொட்டி தோசை.
ஆமாம்
அதுக்கு தொட்டுக்க வந்து கார சட்னி.
ஆமாம் மாமா.
ம் ம். ஸோ இதெல்லாம் அப்படியே தனியாக பிரிச்சுக்கணும் என்ன?
ஆமாம், அப்போ தான் வதக்க நல்லாயிருக்கும். கொஞ்சம் நான் கத்தியில் அரிஞ்ச அருவாமனையில் அரிஞ்சோம்னா நைஸாக.
ம். இதுக்கு இது கடாய் வச்சாச்சா பாப்பா?
கடாய் வச்சு காஞ்சிச்சு பாருங்க மாமா.
ஓகே.
இப்போ வந்து நம்ம முதல்ல இதை வதக்கி மாவில் கொட்டிக்கலாம்.
ம் ம்.
கொட்டிக்கிட்டு அதை தோசை ஊற்றுற நேரத்துக்குள்ள நம்ம சட்னி அடித்து இதே கடாயிலே தாளிப்பு கொடுத்துடலாம்.
ஆ. ஓகே ஓகே.
பாருங்க, எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட்.
ஓகே.
எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும்.
ம். ஓகே. இதுக்கு கடலெண்ணெய் ஊற்றிக்கலாண்ணா?
கடலை எண்ணெய் தான் ஊற்றணும், அதான் வாசமாக இருக்கும்.
நல்லெண்ணெய். ஆ.
நல்லெண்ணெய் வந்து இதுக்கு ஊற்ற வேண்டாம்,
ஆனால் சட்னிக்கு தாளிப்புக்கு நல்லெண்ணெய் கொடுத்துக்கலாம்.
நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம். கடுகு.
கடுகு போட்டிருக்கேன், ஜீரகம் போட்டிருக்கேன், பொரியட்டும்.
ஓகே ஓகே ஓகே.
இப்போ கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் போட்டுக்கலாம்.
ம். ஓகே
நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துக்குவோம். முதல்ல வறுத்துக்கிட்டு வெங்காயத்தை போடுவோம்.
ஓகே. ம். ஸோ இது மாவில் வந்து அப்படியே கொட்டிடுவியா?
ஆமாம், வதக்கிட்டு அப்படியே மாவில் கொட்டிடுவேன் நான்.
தோசை சாப்பிடும்போது இந்த ஒவ்வொரு பருப்பும் வந்து வாயில் கடிபடும் போது டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் என்ன?
ஆமாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மாமா.
ஓகே.
அதோட ஃபீலே வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
இன்னும் இன்னும் சாப்பிடலாம் போல தோணும்.
ஓகே. இப்போ செவந்துருச்சு.
ஆமாம், இப்போ நல்லா செவந்துருச்சு.
ம்.
இப்போ மிளகா போட்டுக்கிறேன்.
ம். ஓகே.
வெங்காயம் போட்டுக்கலாம்.
ம்.
வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ நிறையா போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
ஆ. ஆ.
நல்லா தோசையில் வெங்காயம் தான் தெரியணும், மாவு தெரியக்கூடாது.
அப்படியா?
ஆமாம், அப்படி ஊற்றணும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும்.
ஆ. ஆ.
அந்த வெங்காயம் கடிபடி கடி வதங்கின வெங்காயத்துக்கு அதுக்கும் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
அப்படியா?
ஆமாம், மாவுக்கு தகுந்த அளவுக்கு வெங்காயம் போடணும்.
ம். ஆ.
நானே இதுலேயே ஒரு 5 வெங்காயம் போட்டிருக்கேன்.
ஆ.
இது பத்தாது, ஆனால் இன்னும் போடலாம்.
ஆ.
ஆனால் நான் போதுன்றதுக்காக 5 வெங்காயம் போட்டிருக்கேன்.
ஓ! 2 பேர் தானே உனக்கு?
ஆமாம்
அதுக்கு தகுந்த மாரி இது பண்ணிக்கலாமே. இது எப்படி ப்ரௌனிஷா இது வதக்கணுமா?
ஆமாம். இல்லை இல்லை, ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட் ப்ரௌனிஷ் வந்தால் போதும்.
ம்.
இந்த வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு லைட்டாக போட்டுக்கிறேன், ஒரு சிட்டிகை
ஓகே. உப்பு போட்டாச்சு.
உப்பு போட்டாச்சு.
ஓகே.
ஒரு சிட்டிகை மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம்.
பிஞ்ச் அளவு.
ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள்.
ம். போட்டு அத இது பண்ணும்போது உனக்கு வந்து அந்த ஃப்ளவர் வந்து நல்லாருக்கும்.
ஆமாம், செம்ம சூப்பராக இருக்கும்.
ம். இப்போ வாசமே பயங்கரமா இருக்கே!
ஆமாம் ஆமாம்மா, இது வெங்காயம் வதங்க வதங்க வாசம் அதிகமாக இருக்கும்.
ம். ம். சரி.
இப்போ பாருங்கள்.
ம். ஆனா முக்காவாசி வதங்குனா போதும் என்ன?
ஆ போதும் போதும். ஏன்னா அப்புறம் தோசையோட கொஞ்சம் வதங்கும் அது.
ஆ அப்ப ஆ, ஆ. அந்த ஓ!
அப்படின்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தோசை கல்லில் தானே ஊற்ற போகிறோம், அப்படின்னும் போது வதங்கும் நல்லா.
ஓகே.
அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமா. ம். அந்த பச்ச வாசம் போகணும் அதெல்லாம் இல்ல என்ன?
ஆஹா, கரெக்டான அந்த கோல்டன் ப்ரௌன் லைட்டாக வந்தால் போதும்.
முக்காவா ஆ.
வரும்போதே எடுத்து கொட்டிடலாம்.
அப்ப அந்த மாவோட சேர்த்து தோசை சுடும்போது, அந்த பதம் நல்லாருக்கும் என்ன?
பதம் கரெக்டாக இருக்கும். ரொம்ப வதங்கிச்சுன்னு வச்சுக்கோங்க, இதில் வெங்காயம் இருக்கிறதே தெரியாது தோசையில்.
சாப்பிடும்போது அது ஆ. ம்.
அதுதான் அதில் வந்து ஹைலைட்டே.
Okay, okay.
அதனால் அளவாக தான் வதங்கணும்.
அத போட்டு ஊத்தும்போது 1, 2 வாயில அப்படியே கடிபடும்போது டேஸ்ட்டே டிஃபரெண்ட்டா இருக்கும் என்ன?
ஆ நல்லாயிருக்கும். ஆமாம், இங்கே பாருங்கள், போதும் இது வதங்கினது. இப்போ ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாம்.
ஓகே. ஓகே. ஆ.
இப்போ அது வதங்கிடுச்சு மாமா.
ஓகே.
இப்போ சட்னி ரெடி பண்ணிக்கலாம்.
ஓகே. இது என்ன சட்னி?
கார சட்னி.
என்ன சட்னி ரெடியா?
ஆ சட்னி ரெடி பாருங்க மாமா.
ஆ.
இது அரைச்சாச்சு.
ஓகே.
இப்போ இந்த வதக்குனதை எடுத்து மாவில் கொட்டிக்கிட்டு அதிலே நம்ம இப்போ வந்து தாளித்து கொட்டிடுவோம்.
ஆ. ஆ. அப்படி.
தாளித்து வதக்கி விட்ருவோம் சட்னியை.
ஆ.
சூப்பராகிடும். கடாயும் கம்மியாக செலவாகும் கழுவுறது.
அப்படி.
அப்படி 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 அப்படி.
அப்படி.
ஆமாம்,
ம்.
இப்போ போட்டுக்கலாம். இதை இதில்
ஓகே.
போட்டு சூடு இருக்குது கொஞ்சம், இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே ஆற விட்டு தான் போடணும்.
ம்.
அப்போ தான் வந்து இல்லைன்னா மாவு டக்குன்னு புளிக்கிற மாதிரி ஆகிடும்.
ம்.
கொஞ்சம் ஆற விட்டு போட்டோம்னா அந்த தன்மை மாறாமல் நல்லாயிருக்கும்.
ம். ஆனா, நீ செய்யறது என்னன்னா, உடனே பசிய தூண்டிருதுப்பா. அந்த வாசமும், அதோட பார்க்குற ஒரு இதுவும் பசிய தூண்டிருது.
ஆமாம்,
ம். அப்படியே கொட்டியாச்சு மாவுல.
இப்போ கொட்டியாச்சு மாமா.
ஓகே.
சட்னி ரெடி ஆகுமா?
இந்த எண்ணெய் வச்சா, எண்ணெய் ஊற்றியாச்சு மாமா. கடாய் வச்சு அடித்து எடுத்தாச்சு.
அடிச்சு எடுத்தாச்சு. ஓகே.
எண்ணெய் ஊற்றிட்டேன்.
கடாய்.
எண்ணெய் காஞ்சிட்ருக்கு.
ஓகே. ம்.
கடுகு போட்டுக்கலாம்.
ஓகே.
2 ஜீரகம் போட்டுக்கலாம்.
ஓகே. அது பொரியணும்னா ம் பொரிஞ்சோடனே இதை கொட்டிக்கலாம்.
பொரியட்டும். ஆமாம்,
இடையில இங்கெங்கேயோ வச்சுருக்கீங்க என்னமோ.
தோசைக்கல் வச்சுருக்கேன் மாமா சூடு ஏறுறதுக்கு.
அப்படியா?
இங்கே பாருங்கள், மாவு மிக்ஸ் பண்ணி ரெடியாக இருக்குது பாருங்கள்.
ஆ, வேறு லெவலில் இருக்குது.
ஆமாம், இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட வேணால் கலந்துக்கலாம்.
ம். ம்.
பார்த்துக்கிட்டு கலந்துக்குவோம். ஒரு இது ஊற்றிக்கிட்டு கலந்துக்கலாம்.
ஓகே.
இங்கே பாருங்கள், கடுகெல்லாம் பொரியுது.
ம். ஆமாம்.
இப்போ நம்ம சட்னி எல்லாம் ஊற்றிக்கலாம்.
ம். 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 ஆனால் இது நல்லா இருக்கும்ண்ணே.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மாமா.
ஆ.
இதுக்கு இந்த சட்னியும் நல்லாயிருக்கும், தேங்காய் சட்னியும் செம்மையாக இருக்கும்.
ம். தேங்காய் சட்னி, தேங்காய் சட்னி கெட்டியாக வைப்பேன்.
தேங்காய் சட்னி அருமையாக இருக்கும். கெட்டியாக வைக்கணும். பச்சை மிளகா வச்சு, ஆமாம், பச்சை மிளகா வச்சு அரைச்சி அந்த, ஆமாம், அந்த அந்த தேங்காய் சட்னியே கலர் வெள்ளையாகவே இருக்கும், நல்லாயிருக்கும்.
அது என்ன தேங்காயில் அடிப்பிய நீ தான்? வெள்ளை வெள்ளோட காயின்னு சொல்லுவல்ல, வெள்ளோட ஒன்று அந்த காயை கொண்டு வந்து.
அது
ஆ, ஆ, ஆ.
வதங்கட்டும் நல்லா அது.
இது வதங்கட்டும்.
ஆ,
ஓகே. இப்போ நான் சரி, எனக்கு நான் தட்டு எடுத்து வச்சுக்கிட்டா ரெடி ஆயிடுச்சு போல இருக்கு.
எதுக்கு மாமா, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. தோசை ஊற்ற போகிறேன்.
ம்.
இந்த பாருங்கள், நல்லா வதங்கட்டும்.
கொதிக்கணும்.
ஆ, கொஞ்சம் கொதிச்சுக்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இல்லை, கொதிச்சு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும்னு சொல்லுவியே ஏதோ.
ஆ, அந்த அளவுக்கு வந்தாலும் நல்லா தான் இருக்கும்.
ம்.
இதுக்கு வந்து ஓரளவுக்கு வதங்கினாலே போதும், ரொம்ப வதங்கணும் இல்லை.
வேண்டாம்.
ஆமாம், இப்போ கல் காஞ்சிடுச்சு போல்.
ஓகே. தோசை. ஓகே.
தோசை ஊற்றிக்கலாம்.
ம்.
பாருங்கள், வெங்காயம் தான் தெரியணும் இந்த தோசையில்.
ம்.
தோசை மாதிரி வரலனாலும் கொஞ்சம் ஊத்தாப்பம் மாதிரியாவது ஊற்றிக்கலாம்.
ம். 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 என்ன இதெல்லாம் போடுற? ஸ்டாரு இதெல்லாம் போடுற?
அது வெங்காயம் இருக்கிறதுனால ஒட்டிகிட்டு வரும்.
ம்.
அதனால் நான் கொஞ்சம் மெதுவாக தேய்ப்பேன்.
மூடி வைக்கணுமா என்ன?
மூடி வைக்க வேணாம், இதை திருப்பி போடணும் நம்ம. ஆமாம், இந்த வெங்காயம் வந்து எண்ணெயில் போய் திருப்பி வேகணும்.
அப்படியா? ம். ம். லேசாக எண்ணெய் விட்டுக்கணும் சுற்றிலும் நல்லா வேகிறதுக்கு.
ஆமாம், வேகட்டும் நல்லா.
ஆ.
நல்லா வெந்த அப்புறம் திருப்பி போட்டு நம்ம எடுத்து பசியாரலாம்.
ம். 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 ஓகே. தோசை திருப்பி போட்டாச்சா பாப்பா?
ஆ, இப்போ தான் திருப்பி போட்டேன் மாமா.
நல்ல ப்ரௌன் கலராக இருக்கே.
ஆமாம் மாமா, நல்லா வெந்து மொறு மொறுன்னு ஆயிரும்.
கலர் நல்லா தெரியும்.
சூப்பராக இருக்கும் அது இந்த தோசை.
ஆ ஆ.
அதுவும் சாயந்தரம் வந்து அந்த பசியோடு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். பள்ளி பருவத்தில் இருக்கிறத வந்து நினைவுபடுத்துகிறேன்.
ஆமாம், நினைவுபடுத்துறாரு இல்லை.
பள்ளி பருவத்தில்.
ஆ,
ஆ. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
தோசை ஊற்றி தரேன். தோசை சாப்பிட்டாலே நல்லா வயிறு ஃபுல்லாக ஃபில்லிங் ஆகிடும்.
அப்படியா? ம்.
அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா பசியும் அடங்கும்.
ம். ம். என்ன நல்லா ஃப்ரீயாக வருது.
சூப்பராக வரும் மாமா.
ஆ ஆ.
இங்கே பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க தோசை.
ம். ம்.
நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு.
எங்க எங்க இன்னொரு பிரட்டு பிரட்டு, என்ன பரோட்டா பிரட்டுற மாதிரி பிரட்டுற? ஆ, வேற லெவலில் இருக்கு. ஆஹா, அருமை.
எப்படி இருக்கு எடுத்துக்கலாமா?
எடுத்துடலாமே.
பாருங்க, சட்னி வச்சுக்கிறேன் இருங்க.
சூப்பர். ஆ, கொஞ்சம் சட்னியா?
ஆமாம்,
ம்.
பாருங்க,
ம். எப்பவும் போல் சொல்கிற மாதிரி சொல்லலாம்ல.
செம அருமையாக ரொம்ப சூப்பராக ஆனியன் தோசை, வதக்கி கொட்டின தோசை செமையாக ரெடி ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆ ஆ. ஓகே ஓகே ஓகே.
சட்னியோட செம சூடாக இருக்குது. வேறு லெவல் போங்க.
ஆ, வாங்க சாப்பிட்லான்னு சொல்லுவியே.
ம், வாங்க சாப்பிட்லாம்.
ஆ, bye, good night.
Thank you, bye, good night.
Subscribe பண்ணுங்கள்.
Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.